மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து அதை பெற இடமில்லாத வரைக்கும் ஆசீர்வாதத்தை பொழிவேனோ என்று பாருங்கள். மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து அதை பெற இடமில்லாத வரைக்கும் ஆசீர்வாதத்தை பொழிவேனோ என்று பாருங்கள். மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து அதை பெற இடமில்லாத வரைக்கும் ஆசீர்வாதத்தை பொழிவேனோ என்று பாருங்கள். மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து அதை பெற இடமில்லாத வரைக்கும் ஆசீர்வாதத்தை பொழிவேனோ என்று பாருங்கள். மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து அதை பெற இடமில்லாத வரைக்கும் ஆசீர்வாதத்தை பொழிவேனோ என்று பாருங்கள். மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து அதை பெற இடமில்லாத வரைக்கும் ஆசீர்வாதத்தை பொழிவேனோ என்று பாருங்கள். மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து அதை பெற இடமில்லாத வரைக்கும் ஆசீர்வாதத்தை பொழிவேனோ என்று பாருங்கள். மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து அதை பெற இடமில்லாத வரைக்கும் ஆசீர்வாதத்தை பொழிவேனோ என்று பாருங்கள். மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து அதை பெற இடமில்லாத வரைக்கும் ஆசீர்வாதத்தை பொழிவேனோ என்று பாருங்கள்.
மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து அதை பெற இடமில்லாத வரைக்கும் ஆசீர்வாதத்தை பொழிவேனோ என்று பாருங்கள். மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து அதை பெற இடமில்லாத வரைக்கும் ஆசீர்வாதத்தை பொழிவேனோ என்று பாருங்கள். மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து அதை பெற இடமில்லாத வரைக்கும் ஆசீர்வாதத்தை பொழிவேனோ என்று பாருங்கள். மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானத்தின் பலகணிகளை திறந்து அதை பெற இடமில்லாத வரைக்கும் ஆசீர்வாதத்தை பொழிவேனோ என்று பாருங்கள். மல்கியா மூன்று பத்து. என் வீட்டில் உணவு இருக்கும்படி தசமபாகம் முழுவதையும் பண்டசாலையில் கொண்டு வாருங்கள். இப்போது என்னை இதில் சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.